வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மத்திய அரசின் உயர் கல்வி நிறுவனங்களில் ஒன்றான ஐஐடி நிறுவனத்தில் சமஸ்கிருதத்தை கட்டாயமாக்குகிறது மோடி ஆட்சி. அதற்கு அவர்கள் கூறுகிற காரணம், சமஸ்கிருதத்தில் அறிவியல் இருக்கிறது, அறிவியல் படிக்கின்ற மாணவர்களுக்கு சமஸ்கிருத அறிவு தேவை என்று கூறுகிறது. அப்படியானால் அவர்களிடம் நமக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போது கண்டுபிடித்திருக்கின்ற அறிவியல் கண்டுபிடிப்புகளில் ஏதேனும் ஒரு கண்டுபிடிப்பிலாவது சமஸ்கிருதம் மொழியின் அடிப்படையில்தான் நாங்கள் இந்த அறிவியலை கண்டுபிடித்திருக்கிறோம் என்று எந்த விஞ்ஞானியாவது இதுவரை அறிவித்திருக்கிறாரா, கூறியிருக்கிறாரா? சமஸ்கிருதத்தில் அறிவியல் இருக்கிறது என்று கற்பனையாக இவர்கள் ஏற்றி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர, எத்தனையோ ஆயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்பு கடவுளுக்கு மட்டுமே புரிகின்ற ஒரு மொழி என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் அதில் இப்போது அறிவியலை தேட புறப்பட்டிருப்பது என்பது சமஸ்கிருதத்தின் வழியாக ஒரு பார்ப்பனிய பண்பாட்டை மக்கள் மீது திணிப்பது என்பதே ஆகும். சமஸ்கிருதத்தை திணிப்பதற்காக மத்திய அரசு கோடானு கோடி பணத்தை வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுதும் ஒரு 5000 மக்கள் தொகையில் கூட பேச முடியாத ஒரு மொழியாக அது இருந்து கொண்டு இருக்கிறது. எந்த ஒரு ஊரிலும் சமஸ்கிருதம் பேச்சு வழக்கில் இருக்கின்ற மொழியாக இல்லை. கோயில்களில் மனப்பாடம் செய்து புரோகிதர்கள் உச்சரிக்கும் மந்திர மொழியாக மட்டுமே இருக்கின்ற ஒரு மொழியை தெய்வீக மொழி என்றும் மக்கள் மொழி என்றும் கூறிக்கொண்டு மக்கள் வரிப்பணத்தை கோடி கோடியாக வீணடித்துக் கொண்டு இப்போது ஐஐடியிலும் அவர்கள் திணித்துக் கொண்டிருப்பது என்பது பார்ப்பன ஆட்சிதான் நாட்டில் நடக்கிறது என்பதற்கு சரியான சான்று. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.